இப்போது ஸ்கூலில் படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் எக்ஸாம் ஃபியர் நிறைய வந்துடுச்சு. போர்டு எக்ஸாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் ரொம்பவே டென்ஷன், ஆன்சைட்டி, பதற்றம், படபடப்பெல்லாம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. உண்மையை சொல்லணுன்னா ஸ்டூடெண்ட்ஸை விட பேரண்ட்ஸுக்கும் டீச்சர்ஸுக்கும் பயங்கர கவலை. உண்மைதான். ஏன்னா இந்த 6 மாதம் 8 மாதம் ஒரு ரெகுலர் கிளாஸஸ் இல்லை, ஆன்லைனில் கிளாஸ் நடந்த மாதிரியும் இருந்தது, நடக்காத மாதிரியும் இருந்தது, பாடம் புரிஞ்ச மாதிரியும் இருந்தது, புரியாத மாதிரியும் இருந்தது. பசங்கள்லாம் ஆன்லைனில் நல்லா படிச்சுட்டாங்கன்னு நினச்சி தான் டீச்சர்ஸ் நடத்தி முடித்தாங்க. கிளாஸுக்கு வந்து கேட்டால் பையன் எப்போ ஆன்லைனில் ஆரம்பிச்சிங்கன்னு கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. பேரண்ட்ஸும் பிள்ளைங்க எந்த நேரமும் செல்லும் கையுமாவே இருக்குது, எப்படியும் பப்ளிக் எக்ஸாமில் டாப் மார்க் வாங்கிடுவாங்கன்னு ரொம்ப பயங்கர எதிர்பார்ப்போட ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா அதுலேயும் ஒரு சின்ன சின்ன சிக்கல் வந்து போச்சு. ஸோ இதில் என்னென்னா இப்போ பிரச்சனைகள் வரும் தான். இப்போ நம்ம வழக்கமாக படிக்கிற மெத்தட்லேருந்து இது கொஞ்சம் மாறுபட்டு தான், ரெகுலர் கிளாஸ்லாம் இல்லை. பட் ஆனால் ரெகுலர் கிளாஸ் இருக்கும்போதே நம்ம சில போர்ஷன் ஒதுக்கி வச்சுப்போம், கடைசியில் படிச்சுக்கலாம் கடைசியில் படிச்சுக்கலான்ட்டு. அதே மாதிரி நினச்சிக்கோங்க, இப்போ இன்னும் இருக்கிற ஒரு 60 டேஸில் இல்லை ஒரு 70 டேஸில் என்ன பண்ணணுமோ அதை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா எவ்வளோதான் கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் வாழ்க்கையில் முன்னேறி போகிறவங்க போயிட்டு தான் இருக்கிறாங்க, படிக்கிறவங்க படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, வேலை கிடைக்கிறவங்களுக்கு கிடைச்சிட்டு தான் இருக்குது, சும்மா இருக்கிறவங்களும் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் முயற்சியை கைவிடக்கூடாது. இதில் தடங்கள், சோதனை, பிரச்சனை, ப்ராக்டிக்கல் எக்ஸாம் எல்லாம் வரும் தான். என்ன பண்ணுறது, நம்ம நேரம் நம்ம ராசி அப்படின்னு எதை சொன்னாலும் சரி, but you should plan accordingly. இருக்கிற கொஞ்சம் டைமில் எப்படி படிக்கிறோம்னா ஒரு 60 டேஸ் 50 டேஸ் இருக்கா, அது எத்தனை நாள் இருக்குன்னு கவுண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதுலேயே ஒரு நாள் போயிடும். இந்த கவுண்டிங்கை குறைச்சிட்டு increase your time of concentration and attention. Suppose நீங்கள் வழக்கமாக ரெகுலர் மெத்தடில் நார்மல் மோட் கொரோனாலாம் இல்லாமல் இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் படிக்கலாம்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் செஞ்சது அது செயலில் காட்டும்போது 2 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸாக மாறி இருக்கும். ஆனால் இந்த டைமில் என்ன பண்ணணும், கண்டிப்பாக you should increase the number of hours. ஏன்னா இருக்கிற டேஸ் கம்மி, அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லாமல் டைவர்ஷன் இல்லாமல் கொஞ்சம் டைமை இன்க்ரீஸ் பண்ணி ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக படிச்சிடலாம். அன்னெசரி ஃபியர் வேணாம், தேவையில்லாமல் போட்டு குழப்பிக்காதீங்க. டீச்சர்ஸ் கிட்ட கேளுங்க, கரெக்டாக கைட் பண்ணுவாங்க. உங்கள் பேரண்ட்ஸ் கூட ஓரளவு கைட் பண்ணுவாங்க. இந்த கூட இருக்க சக நண்பர்கள் அவங்க யாரும் இன்னும் +2 முடிக்கல, 10th முடிக்கல, 11th முடிக்கல, அவங்க உங்களை பயங்கரமாக 10 வருஷம் பப்ளிக் எழுதுன மாதிரியே ஒரு ஒப்பீனியன் கொடுத்து அட்வைஸ் கொடுப்பாங்க பாருங்க, அங்கே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். ஸோ யார்கிட்ட எதை கேட்கணுமோ கேளுங்க, தெளிவாக இருங்க, கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட ஒர்க் பண்ணுங்க, நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க, பதட்டப்படாதீங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடலாம். போர்டுக்கும் தெரியும் எப்படி கொஸ்டின் கேட்கணும், உங்கள் நிலைமை எப்படி, சைக்கலாஜிக்கல் ஃபீலிங் எப்படின்னு, அதுக்கேற்ற மாதிரி தான் எக்ஸாம்லாம் இருக்கும். கொஞ்சம் டபுள் the work. ஒரு 2 மணி நேரம் நார்மல் போர்டில் படிச்சிருந்தோன்னா இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மோடு இதில் என்ன பண்ணால் ஒரு 4 ஹவர்ஸ் கண்டிப்பாக படிக்கணும். கடினமாக உழைப்பவர்களை விட கவனமாக உழைப்பவர்கள் தான் முன்னேறுகிறார்கள். எனவே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம், increase the number of hours which you are concentrating on the studies. So don't get distracted. இன்னும் ஒரு 50 days 60 days, then everything will be okay. So I wish you all the best. Unnecessary fear இருக்க வேணாம். கடவுள் நம்பிக்கையோட கடினமாக உழைச்சி அதையும் கவனத்தோடு உழைச்சிங்கன்னா வெற்றி நிச்சயமாக உங்கள் வாசலை தட்டும். அனைவரும் வெற்றி பெற அன்போடு வாழ்த்துகிறேன். நன்றி.